சோத்திரிக்கிற ராஜா, உமக்கு சோத்திரிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா, இந்த அருமையான மாலை வேளை ஆண்டவரே தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிற கர்த்தாவே, ஏசப்பா உமக்கு சோத்திரிக்கிற ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் ஏசப்பா எங்களை கண்ணின் இமை போல பாதுகாத்து இம்மட்டும் எங்களை வழிநடத்தி வந்த கிருபைக்காக உமக்கு நன்றி ராஜா, உமக்கு சோத்திரிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் ஏசப்பா கர்த்தாவே ஆண்டவரே, எந்த தீங்கு எங்களை அணுகாதபடி ராஜா, எல்லாம் தீங்கிற்கு எங்களை விலக்கி நீங்கள் பாதுகாத்து வந்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு சோத்திரிக்கிற ஆண்டவரே. அப்பா, அந்த சிறுவர் ஜெபத்தை கூட கர்த்தாவே நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. வந்த பிள்ளைகளை ஒவ்வொருவரும் நீங்கள் ஆசீர்வதிங்க. வர தவறிய பிள்ளைகளோட கர்த்தாவே தடைகளெல்லாம் நீக்கி போட்டு ஏசப்பா துரிதமாய் ஒவ்வொருவரும் நீங்கள் கொண்டு வரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, உமக்கு சோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இயேசுவே உமக்கு சோத்திரிக்கிறோம், சோத்திரிக்கிறோம். வந்த பிள்ளைகள் வெறுமையாய் செல்லாதபடி ஆண்டவரே அப்பா உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக பிள்ளைகளுடைய இருதயத்தில் கீழ்ப்படிதலின் ஆவி நீங்கள் கொடுத்து ஆண்டவரே உற்சாகத்தோட கர்த்தாவே ஏசப்பா உம்முடைய நாம மகிமைக்கென்று கர்த்தாவே இந்த பிள்ளைகளை கர்த்தாவே ஆண்டவரே உமக்கு சோத்திரிக்கிற ராஜா மதிக்கணவரே இங்கே வந்திருக்க கிருபைக்கு உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு சோத்திரிக்கிற ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைங்களையும் ஏசப்பா நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க ராஜா, உமக்கு சோத்திரிக்கிறவரே. கற்றுக் கொடுக்கிற வேத பாடத்தையும் கர்த்தாவே மனப்பாட வசனத்தை இருதயத்தில் வைத்து தியானிக்க ஆண்டவரே அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க ஒவ்வொரு பிள்ளைங்களை நீங்கள் பக்குவப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா உமக்கு சோத்திரிக்கிறவரே, தொடக்கம் முதல் முடிவரை நீரே பொறுப்பெடுத்து ஆசீர்வாதத்தை நீங்கள் வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே, உமக்கு சோத்திரிக்கிறோம். தொடர்ந்து நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
வந்தானா சுருங்கை மேரியா செய்தி சொன்னானா பிள்ளை வளரவே வளர்ந்தான் மோசே அரண்மனையில், பேச்சிலும் செயலிலும் வல்லவனானான்.
எல்லாம் கை தட்டு.
வளர்ந்தான் மோசே அரண்மனையில், பேச்சிலும் செயலிலும் வல்லவனான். கால் வலிக்குதே. ஃபுட்பால் ஆட போகலாம். கால்ல கட்டுச்சு. வெற்றி வேண்டும் என்றால் கோச்சின் சொல்லை செய்தால் சாதித்திடலாம். பயிற்சிகள் கொஞ்சம் கசக்கும் வேப்பல, இறுதியில் அது இனிக்கும் லட்டு. இயேசு தந்திடும் பயிற்சிகள் எல்லாம் உன்னை பலப்படுத்தும். முன்னேறி நான் செல்வேன், நான் பின்னோக்காமலே. வெற்றி வேண்டும் இயேசு அவர் பின்னே செல்லுவேன். சறுக்கி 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 விழவே மாட்டேன். இயேசுவையே முன்னே வச்சு ஃபாலோ பண்ணுவேன். சறுக்கி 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 விழவே மாட்டேன். இயேசுவையே முன்னே வச்சு ஃபாலோ பண்ணுவேன். ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரை சேவிப்பேன்.
ஏசப்பா உம்முடைய வல்லமைகள் இந்த பிள்ளைகள் மேலே பாய்ந்து ஏசப்பா இந்த பிள்ளைகள் போகும்போது வரும்போது ஏசப்பா எந்தவித சத்துருவானவன் தொடாதபடி இந்த பிள்ளைகளை பாதுகாத்து வழி நடத்தி நீங்கள் நடத்தி வருகிற உங்களுடைய கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எந்தவித பிசாசினுடைய கட்டுகளும் செய்வினை ஆவிகளும் ஏசப்பா இந்த பிள்ளைகளுக்கு விக்கிரகத்தின் ஆவிகளும் ஏசப்பா எதுவுமே அணுகாதபடி ஏசப்பா சுற்றிலும் ஏறி எடுத்து இந்த பிள்ளைகளை பாதுகாத்து வழிநடத்தி ஏசப்பா இந்த பிள்ளைகளை நீங்கள் நடத்த போகிற உங்களுடைய கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா இந்த பிள்ளைகள் ஏசப்பா நம்முடைய சுற்றி ஒரு ஒளிவு மர கன்றுகளைப் போல ஏசப்பா வளர்வார்கள் என்ற அந்த வார்த்தையின்படி ஏசப்பா இந்த பிள்ளைகள் இந்த இடத்திற்கு நல்ல ஒரு ஒளிவு மர கன்றுகளைப் போல ஏசப்பா இருக்க போறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
விளைவை சந்திச்சாங்கன்னு பார்க்கலாம். புரியுதுங்களா? பொறுமையா பொறாமையா? சரியா? ஒரு காட்டுக்குள்ள ஒரு மாமரம் இருந்துச்சு. என்ன மரம்? மாமரம். அந்த மாமரத்துல பாத்தீங்க அப்படின்னா குயில் எல்லாம், குயில் எத்தனை பேருக்கு தெரியும்? குயில் எப்படி கத்தும்? குயில் எப்படி கத்தும்? கீ கீன்னு கத்துமா? கூ கூன்னு கத்தும். சரியா? குயிலை மாதிரி என்ன பண்ண, யாராவது ரொம்ப இனிமையா பாட்டு பாடினா நம்ம என்ன சொல்லுவோம்? குயில் போல பாடுறாங்க அப்படின்னு சொல்லுவோம். குயில் என்ன பண்ணும்? இனிமையா பாட்டு பாடும். அந்த மாமரத்துல ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணும்னா குயில், அந்த குயில் கூட்டம்லாம் வந்து உட்காந்து பாட்டு பாடுமா. சரியா? அது கத்துறது நம்மளுக்கு பாட்டு பாடுற மாதிரி இருக்கும். அது அந்த பாட்டு சத்தத்தை கேட்கறதுக்காக காடுக்குள்ள சிங்கம், புலி, கரடி, மான், இன்னும் என்னென்ன விலங்கு இருக்கும்.